இந்த தொலைக்காட்சி ஊடகம் நடத்துகிற எல்லா விவாத நிகழ்ச்சியிலையும் இந்த திமுக காரங்க தான் வெவ்வேறு பேர் போட்டு உட்காந்துக்கிட்டு, அதாவது பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் அப்படிங்கிற பேரில் போட்டு மேற்கொண்டு திமுக காரன் வேற ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு இந்த திராவிடத்துக்கு ஆதரவாகவே திமுகக்கு ஆதரவாகவே சொம்படிக்கிறது தான் இந்த விவாத நிகழ்ச்சிகளினுடைய எல்லா வேலையாகவே போச்சு. குறிப்பாக அவங்களுக்கு திமுகக்கு ஆதரவாக அந்த விவாத நிகழ்ச்சியை பேசி முடிக்க முடியாட்டினாலும் நாம் தமிழர் கட்சி ஒளிஞ்சு போச்சு, நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போச்சு, அங்கே இருக்கிறவங்களாம் விலகி போயிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி ஓட்டு அவ்வளோதான், மேலே அந்த கட்சியை ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி பேசி மக்கள் மத்தியில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தணும். இதுதான் அந்த விவாத நிகழ்ச்சிகளுடைய நோக்கமாக இருக்குது. அதுவும் இப்போ சமீபத்தில் ரொம்ப மோசம், இதே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படித்தான் ஒரு விவாத நிகழ்ச்சியில் நியூஸ் செவனில் பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் ஒரு திமுக சொம்பு நாம் தமிழர் கட்சி வந்து செல்வாக்கை இழந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அது பேசும்போது ஒரு நெறியாளர் தற்போதைய யதார்த்த நிலையை, உண்மை நிலையை எதுவும் சொல்லாமல் அந்த அவரோட கருத்துக்கு அப்படியே ஆதரவு தெரிவித்து அந்த அம்மா மண்டைய மண்டையை ஆட்டுது இந்த சுகிதா அப்படிங்கிற நெறியாளர். இந்த சுகிதா அப்படிங்கிற இந்த அம்மா நெறியாளருக்கு தான் ஸ்டாலின் கையால் சிறந்த நெறியாளர், சிறந்த பத்திரிகையாளருங்கிற மாதிரியான ஒரு விருதும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் பரவுது. இப்படிப்பட்ட சூழலில் நல்ல வேளை அந்த இடத்துல நம்மால் நம்ம நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய சித்தாந்தத்தை உடையவரோ இல்லை நியாயமாக பேசுகிறவரோ தெரில, நந்தகுமார் அப்படிங்கிறவர் அந்த இடத்துலயே அந்த விவாத நிகழ்ச்சியிலேயே சுகுணா சொல்கிறது பொய் கருத்து, சீமானோட செல்வாக்கு அதிகரிக்க தான் செஞ்சிருக்கு, அதனால தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தன்னோட வாக்கு சதவீதத்தை பதினாறு சதவீதத்துக்கு மேலே உயர்த்திட்டாரு அப்படிங்கிற ஒரு உண்மையான கருத்தை சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஒரு உண்மையை பேசும்போது இந்த நெறியாளர் அப்படியே பேயறைஞ்ச மாதிரி அப்படியே மண்டையை அசைக்காம எந்த ரியாக்ஷன் கொடுக்காம அப்படியே சிலை மாதிரி அப்படியே நிற்குது.
நாம் தமிழர் கட்சி அது தொடர்ச்சியான சரிவுகளை சந்தித்து வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த ஓராண்டுல வந்து தமிழ்நாட்டுடைய பல்வேறு பகுதிகளில் வந்து கட்சியை விட்டு வெளியேறுவதுங்கிற கட்டமைப்பு வந்து சீர்குலைந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
ஆஹ் சுகுணா ஒரு பார்ட் பாயிண்ட் அப்படியே சொல்லிட்டு போனாரு, நாம் தமிழர் கட்சி வந்து அப்படியே சரிஞ்சுகிட்டு இருக்குன்னு. ஆனா அந்த ஒரு கட்சி தான் தேர்தலுக்கு தேர்தல் ஒண்ணு புள்ளி அஞ்சு, மூணு புள்ளி அஞ்சு, ஆறு புள்ளி அஞ்சு, எட்டு புள்ளி மூணு மூணு சதவீதம்னு தொடர்ந்து அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சுட்டு வராங்க. நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் கூட ஒரு பதினாறு புள்ளி மூணு மூணு சதவீதம் வாங்கியிருக்காங்க. அப்போ நாம் தமிழருடைய வாக்கு வங்கி தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்க ஒழிய எந்த இடத்துலையும் குறையல.
இதே மாதிரி இன்னொரு விவாத நிகழ்ச்சியில பிரியன் கலந்துக்கிறாரு. ரவீந்திரன் துரைசாமியும் அதே விவாத நிகழ்ச்சியில இருக்கிறாரு. டாபிக் வேற ஏதோ இருந்தாலுமே ரவீந்திரன் துரைசாமி சீமான சொல்லி அந்த டாபிக் உள்ள வராரு. எப்பயுமே ரவீந்திரன் துரைசாமி அவர்களை பொறுத்தவற்றை அவர் அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் காரராக இருந்தாலும் பிஜேபி ஆதரவு நிலைப்பாடு அவர் எடுத்தாலுமே நாம் தமிழர் கட்சியை பற்றி எப்போதும் எல்லா விவாத நிகழ்ச்சியிலையும் பேசுகிறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய உண்மை நிலவரத்தை பேசுகிறாரு. நாம் தமிழர் கட்சி இத்தனை வாக்கு சதவீத பலத்தில் இருக்குது, இனி இந்த வாக்கு சதவீதத்துக்கு அது பெறுறதுக்கான வாய்ப்பு களத்தில் இருக்குது, மக்கள் செல்வாக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான உண்மை நிலவரத்தை பேசக்கூடியவராக இருக்கிறாரு. என்றைக்குமே அநியாயமாக அபத்தமாக கில்லிங் இன் சைலன்ஸு சீமான ரவீந்திரன் துரைசாமி பண்ணதே இல்லை. அப்படி அந்த விவாத நிகழ்ச்சியில் அண்ணன் சீமானை சொல்லி அந்த பாயிண்ட்டுக்கு வராரு. அந்த தலைப்பு சீமான் சம்மந்தப்பட்டது இல்லாமல் இருந்தாலும் கூட ஒவ்வொரு வாய்ப்பு கிடைக்கும் போதும் சீமானுக்கான ஒரு ஊடக வெளிச்சத்தை ரவீந்திரன் துரைசாமி தன்னால் முடிஞ்ச அளவு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறாரு. அப்படி சீமான் பாயிண்ட்டை எடுத்து அவர் பேசும்போது பிரியன் குறுக்கிட்டு, இப்போ எதுக்கு இவர் சீமானை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறாரு, சீமானுக்கும் இந்த டாப்பிக்குக்கும் என்ன சம்பந்தம், இவர் எதுக்கு நாம் தமிழர் கட்சியை பேசிக்கிட்டு இருக்கிறாரு, சீமான் கட்சி வந்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, இந்த இப்போ விஜய் வேற வந்துட்டனால நிறையா வாக்குகள்லாம் போயிடும், சீமான் வர தேர்தலில் எட்டு பர்சன்டேஜ் வாக்குக்கு குறையாதான் வாங்குவார், அவர் வாங்கின வாக்கே அவரை காப்பாற்றிக்கிட்ட மாட்டார்னு அவ்வளோ வன்மத்தை கக்குறாரு இந்த பிரியன். இவ்வளோ கேவலமாக அந்த பிரியன் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவீந்திரன் துரைசாமி ஒரே வார்த்தை தான் சொன்னார், நான் என்ன பேசணும் பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது பிரியன்.
திரு பிரியன், திரு ரவீந்திரன் துரைசாமி நிறைய கருத்துக்களை முன்வைக்கிறாரு, நீங்க எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
நம்ம வந்து அமித்ஷா வருகையை பற்றி தான் பேசுகிறோம், சீமானை முதல்வர் ஆக்கிறதை பற்றி நம்ம பேசலை, சீமானோட செல்வாக்கை பற்றி பேசலை.
ஆமா,
எதுக்கு ஒய் சீமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் பேசுகிறார் எனக்கு தெரியல. நம்ம சப்ஜெக்டே வேறு.
சரி
Why is bringing Seeman? It is unnecessary actually. ஏற்கனவே சீமான் கட்சியில் பாதி பேர் க கரைஞ்சி போயிட்டு இருக்காங்க, மாவட்ட தலைவர்கள்லாம். சீமான் கட்சி இன்னும் ஏற்கனவே
நான் சொன்னது அவருக்கு
சரி,
விஜய் ரசிகர்கள் போயிட்டாங்க.
புரியல.
அமித்ஷாக்கு வந்து வேணாம்.
நான் ஆப்ஷன் ஓபன் தான் சொன்னேன்,
விஜய் ரசிகர்கள் நான் சீமானை பற்றி சீமானை பற்றி சீமானை பற்றி இங்கே பேச வேண்டிய அவசியம் என்ன?
ஓகே ஃபைன்.
இந்த மாவட்ட எட்டு பர்சன்ட் கட்சியை வச்சு எட்டு பர்சன்ட் ஓட்டு, அது வரப்போகிற எலெக்ஷன் எவ்வளோ குறையுன்னு சொல்ல முடியாது சார்.
ஆப்ஷன் ஓபன் தான் சொன்னேன். அது அவருக்கு புரியல. நான் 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 சொல்லிடுறேன், அவர் டென்ஷன் ஆகிறாரு, புரியல.
எப்படி சார் சீமானை பற்றி இங்கே பேச முடியும்?
நான் சொல்றேன், ஆப்ஷன் ஓபனுக்குள்ள
இல்லை, இப்பதான் தொடங்குறாரு
சி
விளக்கத்தை சொல்றேன்.
வேற. இல்ல இல்ல
இல்ல சீமானே இல்ல, ஆப்ஷன்
சப்ஜெக்டே வேற, சப்ஜெக்டே வேற.
இல்ல,
சீமானை வந்து
ஓபனுக்குள்ள
நீங்க உங்க பேச்சுல மைய பொருளா அதை எடுத்துட்டு
மறுபடியும் கொண்டு நீங்க மையம் மையக்கிறது
இல்ல,
வந்தனால அவர் சொன்னார்.
சீமான தேவையில்லை ஆக்சுவலா.
அது இல்ல, ஆப்ஷன் ஓபன் தான் மையப்பொருள்.
இல்லை இல்லை, அது கிடையாது, தப்பு.
ஆப்ஷன் ஓபன் பிரியன் ப்ளீஸ்,
வர
பேசிட்டீங்க நீங்க,
ஆப்ஷன் புரியாம பேசுறீங்க.
இல்ல, அவர் என்ன பேசுற
பேசியாச்சு, நீங்க
நான் என்ன பேசுறேன்னு சொல்றதுக்கு அவருக்கு
கேட்டு வருவோம்.
நீங்க
உரிமை கிடையாது.
ரைட்டு, ஆனா
பேசிட்டீங்க சார், நான் பேசல,
அது ஆதிக்க மனப்பான்மை, அதை தகர்க்கணும் முதல்ல.
ரைட் இல்ல இல்ல என்ன என்ன புரியல.
நான் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது.
இல்ல, நீங்க பேசிட்டீங்க, ஆனா உங்க கருத்தை
ஆனா ஆப்ஷன் ஓபனா தான் நான் பேசினேன்.
நீங்க பேசிட்டீங்க.
இல்ல உங்க கருத்தை ஏற்கணும்னு அவசியம் இல்ல, அவர் முரண்படலாம்ல.
இல்ல இல்ல, நான் நான் என் கருத்தை அவர் மறுக்கலாம். நான் என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு அவர் சொல்லக்கூடாது.
ஆமா சரி,
இல்ல இல்ல.
பிரியன் சொல்லும்போது சொல்கிறாரு, விஜய் வந்ததுனால நாம் தமிழர் கட்சிக்கு சரிவு அப்படிங்கிற ஒரு பாயிண்டே வச்சு பேசுகிறாரு. விஜய்க்கு எவன் ஓட்டு போடுவான்? ரசிகர் ஓட்டு போடுவான். அந்த ரசிகனால மற்றவர்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு கேடராக இருந்து பல வாக்குகளை அறுவடை செஞ்சு வாங்கி கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? ஆனால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களும் வாக்காளர்கள் மட்டுமல்ல, தன் கூட படிக்கிறவன், தன் சுற்றத்தில் இருக்கிறவங்க, தன்னோட உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள், தன்னுடைய பெற்றோர்கள் எல்லார்கிட்டையுமே சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை பெற்று தருவான். அதுதான் கேடர்ஸ்க்கும் ஓட்டர்ஸ்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்படியே விஜய் கட்சிக்காரவங்க போய் கேடர்ஸாக மாதிரி கன்வின்ஸ் பண்ணுறாங்க, பிறர்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எங்கள் தளபதிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பேசுகிறான்னா எதை வச்சு பேசுவான்? உன் தளபதி என்னடா கிழிச்சான்னு கேட்பான் எல்லாரும். மக்கள் பிரச்சனை எந்த பிரச்சனைக்குடா உன் தளபதி வந்து நின்னா? அவன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அப்பப்போ தலையை கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறான், அவனுக்கு போய் ஓட்டு போட நீ போகிறதும் இல்லாமல் எங்களையும் போட சொல்கிறேன்னு எல்லாரும் சிரிப்பான். அப்படி தான் இருக்குது. ஆனால் சீமானுக்கு வாக்கு செலுத்துங்கள், ஏன் உங்களை நான் சீமானுக்கு ஓட்டு போட சொல்கிறேன்னா, எங்கள் அண்ணன் என்னென்ன பண்ணியிருக்கிறேன், எங்கள் கட்சி என்னென்ன பண்ணியிருக்குன்னு பேசுறதுக்கு ஆயிரம் இருக்கு. ஒரு நாள் கூட வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் களத்தில் நின்னவர் சீமான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொரு மக்களுக்கான முன்னெடுப்பை செஞ்சது நாம் தமிழர் கட்சி. ஒரு ஓட்டை நூறு ஓட்டா மாற்றி கொண்டு வரக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவாங்களே தவிர வீழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. நன்றி, வணக்கம்.